கேரளாவில் பிரபலமான சேற்று கால்பந்து போட்டி நீலகிரி மாவட்டத்தில் பிரபலமடைந்து வருகிறது. இப்போட்டி பந்தலூர் அருகே மாநில எல்லையான தாளூர் பகுதியில் உள்ள நீலகிரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கோலாகலமாக துவங்கியது. இப்போட்டியை கல்லூரி செயலாளர் ராஷித் கசாலி துவக்கி வைத்தார். மழை பெய்யும் போது நெல் நாற்று நடவு செய்வதற்காக தயார்படுத்தப்பட்ட சேற்றுடன் தண்ணீர் நிறைந்த வயல்வெளியில் சேற்று கால்பந்து போட்டி நடத்தப்பட்டது. மாணவர் மாணவியர் என தனித்தனியாக அணிக்கு ஐந்து பேர் வீதம் களம் இறங்கினர். பத்து நிமிடம் மட்டுமே விளையாடப்படும் இந்த போட்டியில் முறையான பயிற்சி பெற்ற வீரர்கள் மட்டுமே பங்கேற்க இயலும். சாதாரண தரைத்தளத்தில் பந்தை கடத்தி செல்வது போல் சேறு கலந்த தண்ணீரில் பந்தை கடத்தி செல்வது எளிதான காரியமில்லை. பயிற்சி பெற்ற கல்லூரி மாணவர்கள் பல்வேறு அணிகளாக பிரிந்து சேற்று கால்பந்தில் தங்கள் திறமையை வெளிக்காட்டியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
இந்த மழை காலத்துல வந்து நம்ம டிபார்ட்மெண்ட் ஆஃப் பிசிக்கல் எஜுகேஷன் அவங்க மன்சூன் ஃபெஸ்ட் நடத்திட்டு இருக்காங்க. Two thousand twenty four edition இது வந்து. அப்போ மன்சூன் ஃபெஸ்ட்ல நம்ம ரெண்டு ஈவெண்ட்ஸ் தான் நடத்துறோம். ஒன்று வந்து மட் ஃபுட்பால் ஃபார் பாய்ஸ், அதே மாதிரி மட் த்ரோ பால் ஃபார் கேர்ள்ஸ். நம்ம பார்த்தோம்னா நார்மல் ஃபுட்பால் மாதிரி கிடையாது. நார்மல் ஃபுட்பால் நம்ம சாதா கிரவுண்ட்ல தான் ஆடுவோம். ஆனா இங்க வந்து மட் ஃபுட்பால் எப்படின்னா இதே மாதிரி நேரத்துல நாம ஆடுவோம். லைக் இந்த மழை டைம்ல நாம சாதா கிரவுண்ட்ல போய் அப்படி ஆட முடியாது, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா ஸ்லிப்பரியா இருக்கும், வழுதும். ஸோ இந்த மாதிரி இடத்துல எப்படின்னா கொஞ்சம் கூட கஷ்டமா இருக்கும், ஓடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி பாசஸ் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் போடுறதுக்கு, செட் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி ஓடு நம்ம நடந்து போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இந்த மாதிரி டைம்ல இருந்து இதே மாதிரி இடத்துல ஆடுறது கொஞ்சம் புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும், நல்ல கொஞ்சம் மெமரிஸ் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் மட் ஹேண்ட்பாலும் வருது ஃபார் கேர்ள்ஸ்க்கு. கேர்ள்ஸ் இதே சேம் மாதிரி தான் நம்ம ஃபுட்பால் ஆடுறது அவங்க கையில ஆடுவாங்க, கோல் ரெண்டு சைடுமே கோல் இருக்கும். இது இதே மாதிரி தான் மன்சூன் டைம்ல மழை காலத்துல தான் இதே மாதிரி ஆடுவாங்க, சேம் இதே மாதிரி கிரவுண்ட்ல தான் ஆடுவாங்க.
மாணவர்களுடன் கல்லூரி மாணவிகளும் இணைந்து ஹேண்ட்பால் எனப்படும் கைகளால் பந்தை கடத்தி சென்று கோல் அடிக்கும் போட்டியில் பங்கேற்று சாதித்தனர். சேறு கலந்த தண்ணீரில் மாணவிகள் கையில் பந்தை கடத்தி சென்று கோல் அடித்தது அனைவரின் பாராட்டையும் பெற்றது. சேற்று கால்பந்து போட்டியில் பிஎஸ்சி ஃபைனான்ஸ் பிரிவு மாணவர்கள் முதலிடம் பெற்றனர். பிஎஸ்சி சைக்காலஜி மாணவர்கள் இரண்டாம் இடம் பிடித்தனர். மாணவிகளுக்கான போட்டியில் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிரிவு முதலிடம் பெற்றது. பிசிஏ அணி இரண்டாம் இடம் பெற்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தன்று பரிசுகள் மற்றும் கோப்பைகள் வழங்கப்படும். மாணவர்கள் கூறுகையில், இளைய தலைமுறையினர் சேற்றில் கால் வைப்பதையும் மழையில் நனைவதையும் தவிர்த்து வருகின்றனர். இதற்கு மாற்றாக மழையில் நனைந்து சேற்று நீரில் கட்டி புரண்டு கால்பந்து விளையாடும் போது உடல் திறன் மேம்படுவதுடன் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும் என்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கல்லூரி உடற்கல்வி இயக்குநர் சரீல் வர்கீஸ், பயிற்சியாளர் சத்தியன் தலைமையிலான குழுவினர் செய்தனர்.